Paathai ithu. இன்னும் அவளை ஏன் அடக்குகிறாய்? இன்னும் அவளை ஏன் அடக்குகிறாய்? எழுந்து போக விடாமல் பூட்டுகிறாய். இன்னும் அவளை ஏன் அடக்குகிறாய்? எழுந்து போக விடாமல் பூட்டுகிறாய். பின்னேரம் கல்லூரி முடிந்திட்டால் பிற்பாடு அறைக்குள் தானா அவள்? பின்னேரம் கல்லூரி முடிந்திட்டால் பிற்பாடு அறைக்குள் தானா அவள்? இரவு வெகு நேரம் வரை படி என்கிறாய். எதிர்த்தொரு வார்த்தை பேச விடாய். மரத்து போன நெஞ்சாய் ஏசுகிறாய். மதித்திடாமல் பிள்ளையை அடக்குகிறாய். எத்திக்கும் பார்க்க விடாது மறைக்கிறாய். எவர்க்கும் தெரியாது இரு என்கிறாய். கத்தி பேசி அடக்கினால் போதுமா? கத்தி பேசி அடக்கினால் போதுமா? கண் திறந்து பார்க்க விட மாட்டாயா? எப்போதும் இருட்டறையில் இருந்திடவா? எங்கே உலகென அறியவில்லையா? தப்பாய் நடக்குமென கற்பனையா? தட்டி வைத்து பூட்ட நினைப்பா? கல்லூரி படிப்பு மட்டும் போதுமா? கல்லூரி படிப்பு மட்டும் போதுமா? காணப்பல விளைவது தப்பாகுமா? நல் ஊர் இல்லை என போதனையா? இது நல்ல ஊர் இல்லை என போதனையா? நடப்பது எங்கே என நினைவில்லையா? பிள்ளையை சுதந்திரமாய் சிந்திக்க விடு. பிள்ளையை சுதந்திரமாய் சிந்திக்க விடு. போதனையை நல்லதாய் சொல்லிக் கொடு. கள்ளம் அவர்களிடம் வாராது காண். கவலை விட்டு அவளை வெளியே விடு. துள்ளி விளையாடப் போகட்டும், துள்ளி விளையாடப் போகட்டும், தோழிகளுடன் நன்கு பழகட்டும். பள்ளி படிப்பு மட்டும் போதாது, பலதும் படித்து வர விட்டுவிடு. பாஷை பலவும் விரும்பி படிக்க விடு. பாஷை பலவும் விரும்பி படிக்க விடு. பலருடனும் ஒற்றுமையாய் உலாவ விடு. ஆசையாய் நடனங்கள் ஆட விடு. அற்புதமாம் சித்திரம் வரைய விடு. கராட்டி, ஜூடோ, கம்படியெல்லாம் கச்சிதமாய் பழகட்டும், விட்டுவிடு.
கராட்டி, ஜூடோ, கம்படி எல்லாம் கச்சிதமாய் பழகட்டும் விட்டுவிடு. மிரட்டும் வாழ்வை வெல்ல நன்கு மேதினியில் எல்லாமே கற்கட்டும். சாதி சமய சழக்குகளை அறியாது சமத்துவ வாழ்வை புரிந்திடட்டும். சாதி சமய சழக்குகளை அறியாது சமத்துவ வாழ்வை புரிந்திடட்டும். நாதியற்ற மக்களை நாளும் மறவாது நல்ல பணி செய்ய தெரிந்திடட்டும். சூறை காற்று வந்தாலும் சுருண்டிடாமல் சுவர் போல நின்று எதிர்த்து பழகட்டும். பாறையில் மோதிய துன்பமெல்லாம் பாரினில் உடைத்தெறிய துணிந்திடட்டும். இந்த சந்ததிதான் எழுந்து வர வேண்டும். இந்த சந்ததிதான் எழுந்து வர வேண்டும். ஏழை தமிழர்க்கு வாழ்வு தர வேண்டும். இந்த சந்ததிதான் எழுந்து வர வேண்டும். ஏழை தமிழர்க்கு வாழ்வு தர வேண்டும். முந்திப்போல் அல்லாது முழுதான சமுதாயம் முகிழ்ந்து வர இவர்கள் எழட்டும் விடு.